ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் நீங்கள் தினந்தோறும் வந்து பேசி அசத்துவதற்கு ஒரு இருபது முக்கியமான, அதாவது அடிப்படையான hindi வாக்கியம் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த இருபது சென்டென்ஸுமே உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நீ மேலே போய் அப்படின்னா வந்து எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். நீனா தும் சொல்லணும், மேலே அப்படின்னா ஊப்பர், போயினா ஜாக்கே, அவனை அப்படின்னா உஸ்கோ அப்படின்னு சொல்லணும், கீழே அப்படின்னா நீச்சே, அனுப்புனா பேஜோ. அப்போ நீ மேலே போய் அவனை கீழே அனுப்புனா தும் ஊப்பர் ஜாக்கே உஸ்கோ நீச்சே பேஜோ. நான் வந்து மேலே தமிழ் சென்டென்ஸ் எழுதி கீழே அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு அந்த சென்டென்ஸுக்கு எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்றத நான் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், நான் அப்படின்னா மே சொல்லுவோம், வரும் வரைனா ஆனே தக், நீனா தும், வெயிட் பண்ணுனா இன்தஜார் கரோ. அப்போ நான் வரும் வரை நீ வந்து காத்திருனா மே ஆனே தக் தும் இன்தஜார் கரோ அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, அதாவது நான்னா உங்களுக்கு மே தெரியும், வரும் வரைனா ஆனே தக் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நீ அப்படின்னா தும் சொல்லணும். இன்தஜார் கரோ, இன்தஜார் கரோனா என்ன அர்த்தம்? வெயிட் பண்ணுறது, காத்திருக்கிறது, அதுக்கு தான் இன்தஜார் கரோ. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இதன் பின்னாடி வைக்காதே. அந்த இதன் இருக்கு பாருங்கள், அதாவது இஸ்கே அப்படின்னா அதாவது இதுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுக்கு பின்னாடி அப்படின்னா இஸ்கே பீச் அப்படின்னா இதுக்கு பின்னாடி. வையினா ரக்கோ சொல்லுவோம், வைக்காதனா மத் ரக்கோ அப்படின்னு சொல்லணும். அப்போ இதுக்கு பின்னாடி வைக்காதனா இஸ்கே பீச்சே மத் ரக்கோ அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுக்கு பின்னாடி வையினா எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து நீயும் இருனா தும்பி ரக்கோ, அது ஈஸியான சென்டென்ஸ் தான். அடுத்த சென்டென்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். பின்னாடி அப்படின்னா ஹிந்தியில் நம்ம என்ன சொல்லுவோம்? பீச்சேன்னு சொல்லுவோம். போயினா ஜாக்கே, அதாவது சென்று அப்படின்னு சொல்லுவோம்ல, போய் ஜாக்கே. நில்லு அப்படின்றதுக்கு ஹிந்தியில் கடாவோன்னு சொல்லணும். கடாவோனா நில்லு, நிற்கிறது. இப்போ பஸ் ஸ்டாப்பில் நில்லுலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அப்போ பின்னாடி போய் நில்லுனா பீச்சே அப்படின்னா பின்னாடி, போயினா ஜாக்கே, நில்லுனா கடாவோ. பின்னாடி போய் நில்லுனா பீச்சே ஜாக்கே கடாவோ அப்படின்னா பின்னாடி போய் நில்லுன்னு அர்த்தம். அடுத்து முன்னாடி பாருங்கள், முன்னாடினா ஆகே அப்படின்னு அர்த்தம், வானா ஆவோ, அது உங்களுக்கு தெரியும். அப்போ முன்னாடி வானா ஆகே ஆவோன்னு சொல்கிறது. இப்போ ஒரு வண்டியை முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு சொல்லுவீங்களா, ஆகே ஆவோன்னு சொல்லணும். அடுத்தது பாருங்கள், கடைக்கு உள்ள அப்படின்னா கடைனா துக்கான்னு சொல்லணும். அப்போ கடைக்கு உள்ளன்றப்ப உள்ளே வேடுக்கு அந்தர் தெரியும். அப்போ கடைக்கு உள்ளனா துக்கானுக்கே அந்தர் சொல்லணும். போ அப்படின்னா ஜாவோ அப்படின்னு அர்த்தம். அப்போ கடைக்கு உள்ளே போனால் துக்கான்கே அந்தர் ஜாவோன்னு சொல்லணும். அப்போ கடைக்கு வெளியே போனால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? வெளியேன்றதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்னா பாகர்னு சொல்லணும். ஓகே, பாகர்னா வெளியே. அப்போ கடைக்கு வெளியே போ அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கிற கமாண்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். பேனா வாழை அப்படின்னா கலம் சே. பேனானா கலம், எழுதுகிற பேனா இருக்குல்ல அதுதான் பேனா வாழன்றதுனால கலம் சே சொல்கிறோம். எழுதுனா ஹிந்தியில் என்ன அர்த்தம்? லிக்கோ அப்படின்னு அர்த்தம். லிக்கோ அதாவது எழுதுறதுக்கு நம்ம ரைட் பண்ணுவோம்ல அதுதான், அதுக்கு லிக்கோ அப்படின்னு ஹிந்தியில் சொல்லணும். அப்போ பேனாவால் எழுதுனா கலம் சே லிக்கோ அப்படின்னா பேனாவால் எழுதுன்னு சொல்கிறது. போய் கதவை தர, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் பாருங்கள். போயினா ஜாக்கே அப்படின்னு அர்த்தம். கதவுனா தர்வாஜா, தெரனா ஓப்பன் பண்ணுறது கோலோ அப்படின்னு அர்த்தம். போய் கதவை தரனா ஜாக்கே அப்படின்னா போய், கதவனா தர்வாஜா, கோலோனா தெர. போய் கதவை தரன்றதுக்கு ஜாக்கே தர்வாஜா கோலோ. இதெல்லாம் நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம்ல. நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறப்ப வேலை செய்கிற இடத்துல சோரத்தொர அதை துற இதை துறன்னு சொல்லுவாங்களே, ஸோ அதுதான். அடுத்து என்னை பற்றி அப்படின்னா மேரே பாரமே. மேரே பாரமேன்னு அர்த்தம்? என்னை பற்றி. அப்போ மதுரை பற்றினா மதுரை பாரமே, அதான். இப்போ இந்த இடத்துல என்னை பற்றின்னு சொல்கிறோம், அப்போ மேரே பாரமே. யோசினா சோச்சோ, அப்போ என்னை பற்றி என்னென்னா மேரே பாரமே சோச்சோ. எளிமையாக இருக்கா? அடுத்து பாருங்கள். அங்கே இருந்து ஃபோன் செய். அங்கே இருந்து அப்படின்னா உதர் சே அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு அர்த்தம் வகான் சே அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ அங்கே இருந்து அப்படின்னா உதர் சே, ஃபோன்னா ஃபோன், ஓகே, செய்யினா கரோ. அப்போ அங்கே இருந்து ஃபோன் செய்யினா உதர் சே ஃபோன் கரோ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள். அதில் இருந்து அப்படின்னா உஸ்மே சே, அதாவது அதில் அப்படின்னா உஸ்மே சொல்லுவோம். அதில் இருந்துன்றவரனால உஸ்மே சே சொல்கிறோம். அஞ்சு கேளு, அஞ்சுனா ஹிந்தியில் பாஞ்ச், கேளுனா பூச்சோ. உஸ்மே சே பாஞ்ச் பூச்சோ அப்படின்னு அர்த்தம். ஓகே, உஸ்மே சே பாஞ்ச் பூச்சோ அப்படின்னு அர்த்தம்? அதுலேருந்து அஞ்சு கேளு. அப்போ அதில் எடுக்காதனா அதில் என்ன அர்த்தம்? உஸ்மே. எடுக்காத அப்படின்னா மத் நிக்காலோ அப்படின்னு சொல்கிறது. அதான் எடுனா நிக்காலோ, எடுக்காதனா மத் நிக்காலோன்னு சொல்கிறது. ஸோ எவ்வளோ எளிமையாக இருக்குது பாருங்கள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். நான் வந்த பின் நீ கேள் அப்படின்னா, இப்போ நான்னா ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்? மே சொல்லுவோம். ஓகே, வந்த பின்பு அப்படின்னா ஆனை கே பாத், நீனா தும், கேள்னா பூச்சு. அப்போ நான் வந்த பின் நீ கேள் அப்படின்னா நான்னா மே சொல்லுவோம், வந்த பின்னா அணைக்கே பாத் சொல்கிறோம், நீனா தும் சொல்கிறோம், கேள்னா பூச்சு சொல்கிறோம். அப்போ மே அணைக்கே பாத் தும் பூச்சோன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள். மேலேனா ஊப்பர் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. போகாதனா மஜ்ஜாவோன்னு அர்த்தம். அதாவது போனால் ஜாவோன்னு சொல்லுவீங்க, போகாத அப்படின்னு என்ன அர்த்தம்? மஜ்ஜாவோன்னு அர்த்தம். அப்போ மேலே போகாதனா ஊப்பர் மஜ்ஜாவோ. இப்போ நான் மேலேன்னு எழுதியிருக்கேன்னா நீங்கள் வந்து கீழே போட்டுக்கிறலாம். அப்போ கீழே என்னென்ன அர்த்தம்? நீச்சேன்னு உங்களுக்கு தெரியும். போகாதனா மஜ்ஜாவோ, கீழே போகாதனா நீச்சே மஜ்ஜாவோன்னு சொல்லணும். ஸோ அந்த ஒரு சென்டென்ஸை ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் நிறையா சென்டென்ஸ் மேக் பண்ணணும். அடுத்து பாருங்கள். அந்த இடத்துல, அந்தனா உசி அப்படின்னு அர்த்தம். ஹிந்தியில் வந்து அந்தன்றதுக்கு உசின்னு சொல்லுவோம். இடம் வந்து ஜகான்னு சொல்லணும். இடத்துல அப்படின்னு சொல்கிறதுனால ஜகாமே சொல்கிறோம். வைனா ரக்கோ. அந்த இடத்துல வை அப்படின்னா உசி ஜகாமே ரக்கோ அப்படின்னு அர்த்தம்.
இதில் அப்படின்னா இஸ்மே சொல்லணும். போடு டாலோ அப்படின்னு சொல்லணும். இதில் போடுன்னு அர்த்தம் இஸ்மே டாலோ. அப்போ அதில் போடுன்னா உஸ்மே டாலோன்னு சொல்லுவீங்களா? ஸோ அதுதான் ரொம்ப ஈஸி. அடுத்து பாருங்கள், நீயும் அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? தும்பின்னு சொல்லணும். இப்போ நீனால தும் சொல்கிறோம், அந்த நீயும் வரனால தும்பி சொல்கிறோம். அவன் கூட அப்படின்னா உஸ்கே சாத் அப்படின்னு சொல்லணும். போனால் ஜாவோ. அப்போ நீயும் அவன் கூட போனேன்னு அர்த்தம் தும்பி உஸ்கே சாத் ஜாவோ. அப்போ நீயும் ரவி கூட போனால் எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், ரொம்ப ஈஸி. ஓகே, அடுத்து பாருங்கள், கடையில் இருந்து அப்படின்னா கடைன்னா நம்ம ஷாப் சொல்கிறோம்ல, அது அது ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? துக்கான் சொல்கிறது. அப்போ கடையில் இருந்துன்றனால துக்கான் சே அப்படின்னு சொல்லணும். ஃபோன்னா ஃபோன் தான், செய்யினா கரோ அப்படின்னு சொல்கிறது. அப்போ கடையில் இருந்து ஃபோன் பண்ணுனா துக்கான் சே ஃபோன் கரோ அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் செய் அப்படின்றதையும் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றதெல்லாம் கமாண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ வீட்டிலேருந்து ஃபோன் செய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ எப்படிலாம் சொல்லுவீங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை நீங்கள் ரெஃபரன்ஸாக உதாரணமாக எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகே, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நம்ம நடைமுறையில் அடிக்கடி பயன்படுத்துகிறது தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து பாருங்கள், அவன் மேலே அப்படின்னா உஸ்கே ஊப்பர்னு அர்த்தம். அதாவது சொல்லாத அப்படின்னா மத் கஹோன்னு சொல்லணும். ஓகே, மத் கஹோ. இந்த இடத்துல நீங்கள் மத் போலோன்னு சொன்னால் கூட தப்பு இல்லை. அதே மாதிரி மத் கஹோனா சொல்லாத, இதை அதிகமாக பயன்படுத்தும். ஓகே, அப்போ அவன் மேலே சொல்லாதனா உஸ்கே ஊப்பர் மத் கஹோ அப்படின்றத சொல்லணும். என் அப்படின்னா அதாவது என்னுடைய அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அதான் மேரா. கண் அப்படின்னா ஆங்க், கண் இருக்குது பார்த்தீங்களா, ஐ, அதான். அப்போ ஏன் கண் அப்படின்னா என்ன அர்த்தம்? மேரா ஆங்க்குன்னு அர்த்தம். முன்னாடினா ஆகே அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏன் கண் முன்னாடினா மேரா ஆங்க் ஆகே அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏன் முன்னாடி பேசினா எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. Thank you.